என்று பப்பா ராமதாசரின் சிரித்த முகம் அவர் மனதில் தோன்றியது. நான் இருக்கிறேன் என்று அபயஹஸ்தம் காட்டுவதும் தெரிந்தது. எனினும் அந்த வருடம் அவர் விரக்தியால் தெற்கே பயணம் செய்யவில்லை. மகரிஷியின் மறைவு அவர் மனதில் பெரும் துக்கத்தை ஏற்படுத்தியது. அதே வருடத்தில் அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு மாயா என பெயரிட்டார். 1950இல் அவர் இமயமலை சென்றார். ரிஷிகேசில் சில நாட்கள் சொர்க்காசிரமத்தில் தங்கினார். பின்னர் பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி என பல ஸ்தலங்களுக்கு சென்றார். அங்கே வாழும் சாதுக்களும் சந்நியாசிகளும் அவருக்கு பெருந்துணையாக இருந்தார்கள். அவர்கள் தங்கள் ஆன்மீக அனுபவங்களை ராம்சுரத்குன்வருடன் பகிர்ந்து கொண்டார்கள். இமய யாத்திரை அவருக்கு தெம்பூட்டுவதாகவும் தைரியமளிப்பதாகவும் அமைந்தது.